கலிய நாயனார். கலிய நாயனார் சென்னை திருவொற்றியூரில் வணிகர் குலத்தில் பிறந்தவர். சென்னை திருவொற்றியூரில் எண்ணெய் வியாபாரம் செஞ்சுட்டு வராரு. அந்த ஊரில் வீற்றிருந்து அருள் பாலித்து வரும் தியாகராஜ ஈஸ்வரர் கோவிலுக்கு தினந்தோறும் விளக்கேற்றும் தொண்டை செஞ்சுட்டு வராரு. ஒரு விளக்கு இல்லை, ரெண்டு விளக்கு இல்லை, 1000க்கும் மேற்பட்ட விளக்குகளை ஏற்றி இவர் தொண்டு செஞ்சுட்டு வராரு. அப்படி செஞ்சுட்டு வர்றதுனால இவருடைய செல்வம் கொஞ்சம் கொஞ்சமாக குறைய ஆரம்பிக்குது. இவர்கிட்ட எண்ணெய் வாங்கி வியாபாரம் செஞ்சவங்கக்கிட்டேயே இவர் போய் எண்ணெய் வாங்கி வியாபாரம் செய்கிறாரு. கொஞ்ச நாளையில் முதல் போட்டு எண்ணெய் வாங்க முடியாதனால இவருக்கு கடன் யாரும் கொடுக்காம போக சொல்லிடுறாங்க. அதனால மன வேதனையோடு இவர் என்ன செய்கிறாரு, தன்னோட மாடை கொண்டு போய் செக்காலையில் விட்டு அதற்கான கூலியை வாங்கிட்டு வந்து எண்ணெய் வாங்கி விளக்கேற்றுறாங்க. அதுக்கப்புறம் எண்ணெய் தயாரிக்க தேவையான பொருள்களை கொஞ்சம் கொஞ்சமாக ஒவ்வொருத்தட்டையாக போய் கேட்டு வாங்கி அதை செக்கில் போட்டு ஆட்டி அதை வியாபாரம் செஞ்சுட்டு அதன் மூலமாக கிடைக்கக்கூடிய கூலியை வச்சு விளக்கேற்றுறதுக்கு எண்ணெய் வாங்குறாரு. அதுக்கப்புறம் இவரே கூலி வேலைக்கு போகிறாரு. அங்கே போனால் ஆட்கள் ஏற்கனவே நிறையா இருக்காங்க, போங்கன்னு சொல்லிடுறாங்க. அதுக்கப்புறம் வீடை விற்கிறாரு, பாத்திரம் பண்டங்களை விற்கிறாரு, நகைகளெல்லாம் விற்கிறாரு. எல்லாத்தையும் விற்றாச்சு. இனிமேல் விற்கிறதுக்குன்னு எந்த ஒரு பொருளும் இல்லை. அந்த காலத்தில் செல்வந்தர் வீட்டிலலாம் பெண்களை விலைக்கு வாங்குவாங்க, வீட்டு வேலை செய்கிறதுக்கும் வயல் வேலை செய்கிறதுக்கும். அதனால தனது மனைவியை விற்கலாம் அப்படின்னு கடத்தெருவுக்கு கூட்டிகிட்டு போகிறாங்க. அங்கே போய் தகுந்த விலை கொடுத்து இந்த பெண்மணியை வாங்குவாருண்டோ, தகுந்த விலை கொடுத்து இந்த பெண்மணியை வாங்குவாருண்டோ அப்படின்னு கேட்குறாரு. யாருமே வாங்க முன் வரலை. அதுக்கப்புறம் நேராக கோயிலுக்கு வராரு. சூரியன் அஸ்தமனமாச்சு, விளக்கேற்றணும். அதனால ஈசன்கிட்ட போய் சொல்கிறாரு, என்கிட்ட விளக்கேற்றுறதுக்கு எண்ணெய் இல்லை, ஆனால் எனது உடம்புல வந்து நிறைய ரத்தம் இருக்குது, அந்த ரத்தத்தை கொண்டு உனக்கு விளக்கேற்றுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஒரு கத்தியை எடுத்து கழுத்தை அறுத்துக்க போகிறாரு. அப்போ தான் ஈசன் தடுத்தார் கொண்டு அப்படியே கையை பிடிச்சிடுறாரு. உன்னுடைய உண்மையான பக்தியை இந்த உலகறிய செய்யணும் அப்படின்னு தான் சோதித்தேன், இனிமேல் இந்த வாழ்க்கை வாழ்ந்துவிட்டு பிறகு எம்மை வந்து அடைவீராக அப்படின்னு சொல்லிட்டு மறைஞ்சிடுறாங்க. அதுக்கப்புறம் இழந்த பொருள்கள் எல்லாம் மீட்டு நல்ல வாழ்க்கை வாழ்ந்துட்டு ஈசனுடைய திருவடியில் போய் சேர்ந்துடுறாங்க. இவரை பற்றி சுந்தரமூர்த்தி நாயனார் சொல்லும்போது கலிய நாயனார் அடியார்க்கும் அடியேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு.